அன்பு நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த இனிய வணக்கங்கள். ரிஷப ராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த ஆறுமுகன் முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் செந்தில் முருகனே போற்றி. நிச்சயமா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்ங்கிற நம்பிக்கையோடு ஆரம்பிப்போம். பொதுவாகவே நம்ம ரிஷப ராசிக்காரங்க ரொம்பவே பொறுப்பானவங்க. தன்னை பத்தி ஒரு துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட வாழக்கூடியவங்க இவங்க. நட்புக்கு அப்படின்னு வந்துட்டா அதுக்கு அத்தனை முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல ஒரு நண்பனுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்கவே மாட்டாங்க. யார் மீது ஒரு முறை நம்பிக்கை வச்சிட்டாங்களோ அவங்க மேல கடைசி வரைக்கும் உண்மையா இருப்பாங்க. நம்ம ரிஷப ராசிக்காரங்க எப்படின்னா, அந்த குறி தவறாத அம்பு போல தன்னுடைய குறிக்கோள்ல இருந்து சற்றும் விலகாம வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. முக்கியமா நம்ம ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப கடின உழைப்பாளிகள். மத்தவங்களால ஒருவேளை இவங்க ஏமாற்றப்பட்டாலும் சரி, இல்ல மத்தவங்க இவங்களை இகழ்ந்து பேசினாலும் சரி, எதற்கும் கலங்காம தன்னுடைய உழைப்பின் மூலமாவே வாழ்க்கைய கம்பீரமா நடத்திட்டு இருக்கிறாங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்வதுல இவங்க சிறந்தவங்களா இருந்தாலும் சில நேரங்கள்ல தங்களுக்குன்னு வரும்போது மட்டும் ஏமாந்து போயிடுறாங்க. இவங்க எதையும் மனசுல வச்சுக்க மாட்டாங்க. எதையும் வெளிப்படையா பேசக்கூடியவங்க. உழைப்புக்கு ஏற்ற உயர்வு, அங்கீகாரம், சரியான மதிப்பு, மரியாதை இதெல்லாம் ஒருவேளை இவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் இப்ப இருக்கிற சில கிரக நிலை அமைப்புகள் இவங்களை கண்டிப்பா காப்பாற்றி வரும். மனசுல இருக்கிற அந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் எல்லாம் குறைஞ்சு 2026ஆம் ஆண்டுல இவங்க உச்சத்துக்கு போக வாய்ப்பு பிரகாசமா இருக்குங்க. ஆமாங்க, இந்த 2026ஆம் ஆண்டு நம்ம ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய பொன்னான வருடமா அமையப் போகுது. அதிர்ஷ்டம் பெருகும். உங்களுடைய ஆளுமை திறன் ரொம்பவே அதிகரிக்கும். உங்க வாழ்க்கை பாதையை சீரமைக்க நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யமும் ஒற்றுமையும் ரொம்பவே அதிகரிக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு செஞ்சிடக்கூடாது. நிதானம் ரொம்ப முக்கியம். வீட்ல ரொம்ப நாளா தடைபட்டு வந்த சுப காரியங்கள் இனிமேல் மங்களகரமா நடக்கும். பிள்ளைகளோட வருங்காலத்துக்காக நல்லபடியா சேமிப்பீங்க. உங்க மகனுக்கோ இல்ல மகளுக்கோ வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்கு. குழந்தை வரம் வேண்டி காத்திருப்பவர்களுக்கு அந்த புண்ணியமான பிள்ளை பாக்கியம் உண்டாகும். ஏதோ சில காரணங்களால உங்களை விட்டு விலகி போன சொந்த பந்தங்கள் எல்லாம் இப்போ உங்களை தேடி வருவாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா தடைப்பட்டு வந்த குல தெய்வ பிரார்த்தனைகளே இந்த வருஷம் குடும்பத்தோட போய் பூர்த்தி செய்வீங்க. ஜூன் மாதம் 1 முதல் குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல மறையறதால கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால வருமானம் வர்ற நேரத்திலேயே கொஞ்சம் சேமிக்க பழகிக்கோங்க. திடீர் பயணங்கள் ஏற்படும். ஆனா அந்த பயணங்கள் மூலமா உங்களுக்கு பண பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். நீங்க எடுக்கிற புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். முன்னாடி அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த கடன்கள்ல ஒரு பகுதியை இப்போ பைசல் செய்வீங்க. இது வராது அப்படின்னு நீங்க கைவிட்ட பணம் கூட இப்போ உங்க கைக்கு தேடி வருங்க. விலை உயர்ந்த ஆபரணங்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீங்க. அதிகார பதவியில் இருக்கிற நண்பர்களோட அறிமுகம் கிடைக்கும். அவங்க மூலமா உங்க சொத்து பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆனா ஒரு விஷயம், ஜனவரி 1, 2026லிருந்து ஜனவரி 16 வரைக்கும் செவ்வாய் 8ஆம் வீட்ல மறையறதால வீடு மனை வாங்குற விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. சகோதரர்கள் வகையில சில அலைச்சல்கள் ஏற்படலாம். அதே போல பிப்ரவரி 22லிருந்து மார்ச் 31 வரைக்கும் சுக்கிரன் 6ஆம் வீட்ல மறையறதால கணவன் மனைவிக்கு இடையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். அந்த காலகட்டத்துல மட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லதுங்க. ராகு கேது கிரகங்கள் இந்த வருஷம் ரொம்ப நல்ல இடத்துல இருக்கிறதால அவங்க உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்வாங்க. அவங்க இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்துல வந்து நிக்கிறாங்க. உங்க எதிர்காலத்தை மனசுல வச்சு சேமிப்பை அதிகப்படுத்திக்கோங்க. முக்கியமா உங்க வேலைகளை நீங்களே முன்னின்று முடிவெடுத்து செய்யுங்க. மத்தவங்கள நம்பி எதையும் ஒப்படைக்க வேண்டாம். வண்டி வாகனங்கள்ல சின்ன சின்ன பழுதுகள் வரலாம். அதனால கவனச்சிதறல் இல்லாம பாத்துக்கோங்க. சமூக வலைதளங்களை ரொம்பவே கவனமா கையாளணும். முக்கியமா யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போட்டுடாதீங்க. ரிஷபராசி பெண்களுக்கு குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும், தாம்பத்தியம் இனிக்கும். கணவர் வழி சொந்தங்களால நீங்க மதிக்கப்படுவீங்க. வீட்ல இருந்தபடியே சுய தொழில் செஞ்சு நல்ல லாபம் ஈட்டுவீங்க. பிள்ளைகள் ரொம்ப பொறுப்பா நடந்துக்குவாங்க. உங்ககிட்ட இருக்கிற பழைய நகைகளை மாத்திட்டு இப்போ புது புது டிசைன்கள்ல நகை வாங்குவீங்க. கன்னி பெண்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கும். உங்க கூட பழகுறவங்களோட உண்மையான குணத்தை சரியா புரிஞ்சுப்பீங்க. நல்லவங்க யார், கெட்டவங்க யார் அப்படின்னு அடையாளம் கண்டுப்பீங்க.
சிலருக்கு தள்ளி போன கல்யாண பேச்சுவார்த்தைகள் இப்போ கைகூடி வரும். ரிஷபராசி மாணவர்கள் படிப்புல ரொம்ப தீவிரமா இருப்பாங்க. அதிக மதிப்பெண் எடுத்து வகுப்புல முதன்மை மாணவர்களா திகழ்வாங்க. வியாபாரிகளுக்கு அதிரடியான லாபம் கிடைக்கும். பெரிய விஐபிக்கள் எல்லாம் உங்களுக்கு நண்பர்களா மாறுவாங்க. அவங்களோட நட்பை பயன்படுத்தி நீங்க நினைச்சதை சாதிக்கலாம். கூட்டுத் தொழில்ல நல்ல லாபம் உண்டு. ரொம்ப நாளா தேங்கி கிடந்த சரக்குகளை சலுகை அறிவிச்சு வித்து தீர்ப்பீங்க. வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாளுவீங்க. புகழ்பெற்ற நிறுவனங்களோட புதிய ஒப்பந்தங்களை செய்வீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் உண்டு. அதிக சம்பளத்தோட பெரிய நிறுவனங்கள்ல இருந்து வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு அரசாங்கத்தோட பரிசு மற்றும் பாராட்டுக்கள் கிடைக்கும். இந்த வருஷத்துல சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறார். உங்க கையில செல்வங்கள் நிறைய குவிய போகுது. குடும்பத்துல அடுத்தடுத்து சுப காரியங்கள் நடக்க போகுது. திருமண தடைகள் நீங்கும். பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர்றதுக்கான யோகம் இருக்கு. உறவுகள் ஒற்றுமையா இருக்க போகுது. நிலம், வீடு, நகை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. ரிஷப ராசிக்காரங்களே, நீங்க துர்க்கை அம்மனை மனதார பிடிச்சுக்கோங்க. துர்க்கை வழிபாடு உங்க அதிர்ஷ்டத்தை இன்னும் மேம்படுத்தும். செவ்வாய்க்கிழமைகள்ல ராகு கால வேளையில எலுமிச்சை பழத்துல தீபம் ஏத்துங்க. துர்க்கை கவசம் கேளுங்க, சொல்லுங்க. பிரசித்தி பெற்ற துர்க்கை கோயில்களுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. பெண் தெய்வ வழிபாடுகளை அதிகமா பண்ணுங்க. அபிராமி அந்தாதிய படிங்க. திருமண தடை நீங்க கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லுங்க. மகாலட்சுமி கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிரும். உங்க ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறும். இனி வரப்போற காலங்கள்ல உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கே இடமில்லை. இந்த மாதம் நீங்க ரொம்பவே யோகமான பலன்களை பெற போறீங்க. பணவரத்து அதிகரிக்கும். மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் காணாம போகும். சொத்து சம்பந்தமான காரியங்கள் அனுகூலமாகும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் ரொம்ப சாதகமா நடக்கும். நீங்க நயமா பேசுறது மூலமாவே வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. வேலை பார்க்குற இடத்துல உங்க பொருட்களை பாதுகாப்பா வச்சுக்கோங்க.
வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். மனசுல ஒரு புது உற்சாகம் பிறக்கும். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பான சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. கோபத்தை குறைச்சு நிதானமா பேசுறது உங்க வெற்றிக்கு வழிவகுக்கும். அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சல்கள் குறையும். மாணவர்களுக்கு சில நேரங்கள்ல கவனச்சிதறல் வரலாம். அதனால பாடங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லது. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு அதுக்கான முயற்சிகள் பலன் தரும். உங்களை வேண்டாம்னு ஒதுக்கிட்டு போன சொந்தங்கள் எல்லாம் இனி உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்கமா மாறப்போகுது. அடுத்ததா ரிஷப ராசியில இருக்கிற கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே அருமையா இருக்க போகுது. உங்க ஆசைகளும் கனவுகளும் நிச்சயமா நிறைவேறும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் வரும். அடுத்தது ரோகிணி நட்சத்திரம். நீங்க உங்க சாமர்த்தியமான பேச்சால காரியங்களை சாதிப்பீங்க. பண வரத்து திருப்தியா இருக்கும். மாணவர்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். படிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். மூணாவதா மிருகசீரிஷம் நட்சத்திரம். நீங்க எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. காரிய வெற்றி நிச்சயமா கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் இப்போ சாதகமா முடியும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போய் அர்ச்சனை செஞ்சு வழிபடுங்க. இதனால உங்க கஷ்டங்கள் எல்லாம் காணாம போயிரும். முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறதை தவிர்த்துடுங்க. உறவினர்களிடம் வாக்குவாதம் பண்ணாதீங்க. நேரம் நல்லா இருக்கும்போது இன்னும் கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களை வீழ்த்த சில சக்திகள் முயற்சி பண்ணலாம். ஆனா அந்த முருகப்பெருமான் அருளால உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும்.